அப்படி போடு குத்து. ஆ, விடாத, மாமியாரா மருமகளான்னு பார்த்துருவோம்.
எப்பா, ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சுது, உட்காருவோம்.
என்ன மருமகளே, உன் பாட்டில் ஒய்யாரமாக உட்காந்துட்டு இருக்கேன்? போய் சட்னியும் பஜ்ஜியும் சுட்டு எடுத்துட்டு வா போ.
ஆ சரி தே. இவ முன்னால ஒரு நிமிஷம் உட்காந்துடக்கூடாது. பஜ்ஜி வேணுமா பஜ்ஜி? வாரண்டி இதோ. இந்தாங்க அத்தை பஜ்ஜி.
ஆ ஆ வீடெல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது, போய் க்ளீன் பண்ணு போ. இது என் புருஷன் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, மாப் போட்டு தொடச்சிரு.
என் மாமியாக்காரி என்னை வேலை வாங்கி சாவடிச்சிருவான்னு நினைக்கிறேன். முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
என்ன மகாராணி, எங்கேயோ மினுக்கி சொடக்கி கிளம்பியிருக்கியே?
அத்தை, சமையல்லாம் நான் முடிச்சிட்டேன், நீங்கள் சாப்பிட்ருங்க. நாளைக்கு சமையல் பண்ணுறதுக்கு காய்கறி ரெண்டு மூணு தேவைப்படுது, அதை நான் போய் வாங்கிட்டு வரேன் சந்தையில் போய்.
என் பையன் காசை அனாவசியமாக செலவழிச்சிடாத, கரெக்டாக வந்து கணக்கு சொல்லணும், பார்த்து போ.
உங்களுக்கு என்ன செய்து சொல்லுங்க.
டாக்டர், எங்கள் வீட்டில் ஒரு பெருச்சாளி இருக்குது டாக்டர். அதால் எனக்கு டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாம் வந்துடுது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா தாங்க டாக்டர்.
ஒரு பெருச்சாலியை கூட ஒரேடியா கொல்ல மாட்டேங்கிறியே, எவ்வளோ நல்ல மனசு உனக்கு. நான் தாரேம்மா.
அடியே மாமியா கிழவி, என்னையா வேலை வாங்குற? இன்னையோட நீ தொலைஞ்சடி.